அனைவருக்கும் வணக்கம். Ration card வைத்திருப்பவர்களும் கேஸ் சிலிண்டர் இணைப்பு வைத்திருப்பவர்களுக்கும் தேவையான பதிவு இது, எச்சரிக்கை பதிவு இது. Ration card மாநில அரசு வழங்குகிறது. இந்த கார்டின் மூலம் குடும்பங்கள் அடையாளம் காணப்பட்டு மாநில அரசின் மட்டுமல்லாது மத்திய அரசின் உதவிகளும் வழங்கப்படுகின்றன. இலவசங்கள் அல்லது மலிவான விலைப்பொருட்கள் குடும்பங்களுக்கு வழங்க இந்த ரேஷன் கார்டை தான் மத்திய மாநில அரசுகள் பயன்படுத்துகின்றன. இப்போது இதில் KYC என்ற சரிபார்ப்பு மிக முக்கியம் என்றும் அவசியம் என்றும் அரசுகள் சொல்லியிருக்கின்றன. இதுவரை கார்டில் இருக்கும் உறுப்பினர் யாரேனும் ஒருவர் ரேஷன் கடைக்கு சென்று தங்களுடைய கைவிரல் அடையாளப்படுத்தி பொருளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இப்போதும் அப்படித்தான் என்றாலும் ரேஷன் கார்டில் இருக்கின்ற அனைத்து நபர்களும் KYC என்ற தகவல் சரிபார்ப்பு வேலையை செய்ய வேண்டும். அதாவது ரேஷன் கார்டில் பேருள்ள அனைவரும் ரேஷன் கடையில் சென்று அவர்களுடைய கைரேகை, குடும்ப அட்டை போன்றவற்றை ரேஷன் வழங்குபவரிடம் காண்பித்து அது ஆன்லைன் மூலம் செக் செய்து அதை சரிபார்த்து உறுதி செய்யப்பட வேண்டும். அப்படி உறுதி செய்யாதவர்களின் ரேஷன் கார்டுகள் இந்த ஜூலை 30ற்குள் ரத்து செய்யப்படும் என்றும் தகவல்கள் வருகின்றன. ஆக ration card வைத்திருக்கும் அனைத்து நபர்களும், அந்த ரேஷன் கார்டில் பேருள்ள அனைத்து நபர்களும் அவரவர்களின் ரேஷன் கடைகளில் சென்று ரேஷன் வழங்குபவரின் உதவியோடு ஆன்லைனில் தங்கள் கைரேகைகளையும் தங்கள் ஆதார் கார்டையும் சரிபார்த்து இணைத்து சரி செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்கள் தகுதி இழப்பு செய்து உங்களுக்கு ரேஷன் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதற்கு நீங்கள் வேறு எங்கும் அலைய வேண்டியதில்லை. நீங்கள் ரேஷன் வாங்கும் ரேஷன் கடையிலேயே சென்று உங்கள் ஆதார் அட்டையையும் உங்கள் கைரேகையையும் பதிவு செய்து ஆன்லைனில் அப்டேட் செய்தால் போதுமானது. அரசு வெளியிட்டுள்ள புதிய விதிகளின்படி ration card வைத்திருப்பவர்களின் விவரங்கள் இந்த KYC மூலம் சரிபார்க்கப்பட்டு தகுதியான நபர்களை மட்டும் அடையாளம் கண்டு அவர்களுக்கு மட்டுமே சலுகை அடிப்படையிலான அனைத்து சலுகைகளும் வழங்கப்படும், இலவசங்களும் கிடைக்கும் என்பதும் மற்றவர்களுக்கு அதற்கு தகுந்த மாதிரி உள்ள பட்டியலில் சேர்க்கப்படும் என்றும் அரசு சொல்கிறது. ஆக அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் KYC சரிபார்ப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வருகின்றன. இதுவரை செய்யாதவர்கள் அதை செய்து முடிப்பது நல்லது. கார்டு ரத்தாவதை தவிர்ப்பது நல்லது. இறந்தவர்களை நீக்குவதும் புதியவர்களை சேர்ப்பதும் இதில் அடங்கும். அதுபோல புதிய ரேஷன் கார்டுகள் விண்ணப்பத்தையும் ஆன்லைனில் அல்லது ஆஃப்லைனில் கூட நீங்கள் பெற முடியும். தேவையான ஆவணங்களின் பட்டியல் மாநில அரசுகளின் வலைதளத்திலேயே இருக்கும். ஆதார் கார்டு மற்றும் குடும்ப வருமான சான்றிதழ் இந்த விண்ணப்பத்திற்கு மிக முக்கியம் என்று சொல்கிறது. இதே போலதான் சமையல் எரிவாயு இணைப்பு வைத்திருப்பவர்களும் பிரதான மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் மக்களுக்கு இலவசமாக சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான பேர் இணைப்புகள் பெற்று பயனடைந்து வருகின்றனர். தற்போது உஜ்வாலா இணைப்பு பெற்றவர்களுக்கு 372 ரூபாயும் மற்றவர்களுக்கு 47 ரூபாயும் மானியமாக வழங்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. உஜ்வாலா திட்டத்தில் உள்ளவர்களுக்கு 500 ரூபாய்க்கு சிலிண்டர்கள் வழங்கப்படும் போது மற்றவர்களுக்கு 800 ரூபாய்க்கு சிலிண்டர்கள் வழங்குவதாகவும் சொல்கிறார்கள். ஆக கேஸ் சிலிண்டர் இணைப்பு வைத்திருப்பவர்கள் அனைவரும் 2 வாரங்களில் கேஸ் ஏஜென்சிக்கு சென்று KYC விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சகம் அறிவித்திருந்தது.
Bharat Gas, Indane Gas, IOC போன்ற பொதுத்துறை நிறுவனங்களில் இணைப்பு பெற்றவர்களின் உண்மைத்தன்மையை சரிபார்க்கவும் இந்த நடவடிக்கை என்று சொல்கிறது மத்திய அரசு. ஏஜென்சிக்கு சென்று ஆதார் அட்டை மற்றும் கைரேகையை சரிபார்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏஜென்சிக்கு வர முடியாத மூத்த குடிமக்களுக்கு டெலிவரி ஊழியர்கள் வீட்டிற்கு சென்று இதற்கான பிரத்யேகமான மொபைல் செயலி மூலம் முகப்பதிவு செய்ய வேண்டும் என்றும் கேஸ் ஏஜென்சிகள் அறிவித்திருந்தன. கடந்த மே 30 கடைசி நாள் என்று சொல்லியிருந்த நிலையில் தற்போது ஜூலை 27 வரை நீட்டித்திருக்கிறார்கள். ஏஜென்சிக்கு சென்று சரிபார்த்து கார்டு ரத்தாவதை, அதாவது கேஸ் சிலிண்டர் இணைப்பு ரத்தாவதை தவிர்ப்பது நல்லது. எனவே அவரவர்கள் இணைப்புகளை அப்டேட் செய்து கொள்ளுங்கள்.